இதுக்கு கோவிலுக்கு அங்க இங்கேன்னு போவோம். ராத்திரி எல்லாம் தூங்கியாச்சு, பகல்ல எந்திரிச்சு பாலை கறக்காம விட்டாச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நிறைய பேர் வந்து பால் குடம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கிட்ட தான் பால் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கலாம்ப்பா.
அதான் நான் சொன்னேன், நேரங்காலமா அலாரத்தை வச்சுவிட்டு படுங்கம்மா, இல்லைன்னு எனக்காவது அலாரத்தை வச்சு விடு, நானாவது எந்திரிச்சு பாலை கறந்துடுறேன்னு. கேட்கவும் இல்லை, எல்லாரும் தூங்கிட்டீங்க. சரி சரி, வெரசா வேலையை பாருமா, நானும் அப்படியே வேலைக்கு போயிட்டு வரேன்.
வேலைக்கு போறீங்களா? பா, இன்னைக்கு தீர்த்த குடம்பா, இருங்கப்பா.
இல்லைம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் வந்து என்னத்தை பண்ண போறேன்.
அதுக்குன்னு நீங்க வராம எப்படி? வாங்கப்பா, வருஷத்துல ஒருக்க தானே போறோம்.
இல்லைம்மா, வேலை கிடக்கும்போது வேலையை பார்த்துக்கணுமா, அதை விட்டுட்டு நம்ம இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? இது வேற மாட்டுக்கு வேற அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் காசு வாங்கியிருக்கோம், அந்த பொண்ணுக்கும் நம்ம காசை திருப்பி கொடுக்கணும்ல, அதனால தான் சொல்றேன். சரியா? நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரம்.
ம் சரிப்பா. சரி, நம்மளும் சீக்கிரம் பாலை கறந்துட்டு கிளம்புவோம், மணி ஆயிடுச்சு.
தீர்த்த குடம் இன்னைக்கு நம்ம ஆளை வெளியவே வர மாட்டேங்கிறாளே, வீட்டுக்குள்ள என்னதான் பண்றான்னு புரிய மாட்டேங்குதே. அம்மா வேற போய் பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அவங்க வீட்டில் யாரும் இருக்காங்களா என்ன? அவங்க அப்பா வெளியே நிற்கிறாங்க. சரி, அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டு போவோம். என்ன பண்ணுறது, நம்ம ஆள் மனசுல தான் இடம் பிடிக்க முடியல. அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மா மனசுல இடம் பிடிச்சோம்னா அப்படியே தட்டி தூக்கிடலாமே. போவோம்.
சரோசா, சரோசா, என்னவா உள்ள பண்ணிக்கிட்டு இருக்க? மணி ஆயிருச்சு வேலைக்கு எனக்கு.
வந்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன், இந்த வந்துடுற இருங்க.
அங்கிள்.
வாங்கப்பா வாங்க.
அம்மா பால் குடம் கொடுக்கணும், அதனால பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆன்ட்டிகிட்ட சொல்லியிருந்தாங்களாம். ரெடி ஆயிடுச்சா?
தம்பி தம்பி கொஞ்சம் லேட் ஆகி போச்சுப்பா. இப்பதான் பால் கறக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கா. ஒரு 10 நிமிஷம் இருங்க, வாங்கிக்கலாம்.
10 நிமிஷம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நேற்று அங்கே போயிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கே கும்ம பலிக்கிறதுனால அங்கே இருந்ததுனால ராத்திரி வந்து தூங்குறதுக்கே லேட் ஆகி போச்சு. காலையில் எந்திரிக்கலான்னு பார்த்தா அலாரத்தையும் வைக்காம விட்டாச்சு. அதான் எல்லாரும் தூங்கிட்டோம்பா, அதான் கொஞ்சம் மணி ஆகி போச்சு. அம்மா எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
இல்லை, அம்மா குடம் அந்த எல்லாம் ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க, அதான் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
10 நிமிஷம்யா, 10 நிமிஷத்தில் வாங்கிக்கலாம் சரியா? நீங்கள் வேணால் வீட்டுக்கு போங்க, நான் வேணால் கறந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
இல்லை இல்லை, இருக்கட்டும் ஆண்டி, வீட்டில் நான் சும்மா தான் இருக்கேன், நான் இருந்தே வாங்கிட்டு போகிறேன்.
சரிங்கப்பா, இந்தாங்க. இன்னைக்காவது ஒரு நாள் வீட்டில் இருங்கன்னா அதை விட்டுவிட்டு ஓடுறீங்க வேலை வேலை வேலைன்னு.
இருந்துக்குவோம், என்ன அப்ப
ஏன்னா கோவில்கிட்ட அன்னதானம் போடுவாங்க, காசெல்லாம் கட்டி இருக்கு.
வேலை முடிஞ்சுதுன்னா வந்துடுறேன், அப்படி இல்லையா எனக்கும் ஒரு தட்டு வாங்கி வை, வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி சரி, அப்ப என்ன போயிட்டு வாங்க.
சரிங்கப்பா, இருந்து பாலை வாங்கிட்டு போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க அங்கிள்.
தம்பி சேர் எடுத்து போடவா, உட்காருறீங்களா?
இல்லை இருக்கட்டும் ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
தீர்த்த குடத்துக்கு வேணா போகணுயா. இதா அவருக்கு சமைச்ச பாத்திரம் மட்டும்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. சாமி உள்ளுக்குள்ளே வரும்போது அப்படி அப்படியே கிடந்துச்சுன்னா எச்சி பாத்திரம் வைக்கிறதெல்லாம் நல்லாவா இருக்கும். போய் அதை கழுவி போட்டு வந்துடுறேன். இந்த புள்ள பாலை கறந்துக்கிட்டு இருக்கா, கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்துடுவா. சரியா? இருங்க, வாங்கிட்டு போகலாம். நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன்.
சரிங்க ஆண்டி, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்.
என்னப்பா?
நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்.
ம் சரிப்பா.
அப்பா கொஞ்ச நேரத்தில் பக்கோன்னு ஆயிருச்சு. சரி, அவங்களும் போயிட்டாங்க, இவரும் போயிட்டாரு. நம்ம ஆளை அப்படியே லைட்டாக போய் பார்த்துட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வருவோம். உன்னை இப்போ பார்க்கணும், கொஞ்சம் பேசணும். எம்பிட்டு அழகு என் தேவதை. ஆனால் என்ன சீண்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா.
ம் யாருடா அது விசில் அடிக்கிறது? டேய், யார் அது?
திருடன்.
என்ன வேணும்?
நீ தான் வேணும்.
அடங்கொப்பத்த தாமிரபரணியில தலைமுழுக. நீயா?
நான் தான்டா பட்டுக்குட்டி, வேற யாரு?
வீட்டுக்கு வெளியே வந்து நின்னாதான் வந்து டார்ச்சர் பண்றேன்னு பார்த்தா இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்துட்டியா? ஒழுங்கு மரியாதையா போயிடு. எங்க அப்பா எங்க அம்மா பார்த்தாங்க அவ்வளோதான், என்ன உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க. போ முதல்ல.
அதெல்லாம் ஆன்ட்டி அங்கிள் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
என்ன ஆன்டி அங்கிளா? இங்க பாரு, தேவையில்லாத வேலை பாக்குற.
டேய் பட்டுக்குட்டி, என் வேலையே இதுதான்டா. உன்னை ஃபாலோ பண்றதும் என் வேலையே.
கத்திடுவேன்.
கத்துடா செல்லம், கத்து.
தயவு செஞ்சு போயிட சொல்லிட்டேன்.
இப்பதானே கத்துறேன்னு சொல்ல, கத்துடா கத்து.
அப்பா
கத்தி காட்டி கொடுத்துறாத. சாரி சாரி சாரி, பயத்தில் இப்படி பண்ணிட்டேன்.
பயம் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு உள்ள வந்த? முதல்ல வெளியே போ.
என்னம்மா நீயும் வெளியே வர மாட்டேங்கிற, நான் உள்ள வந்தாலும் என்னை திட்டுற. என்ன நீ, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல.
உனக்கு நான் எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. தயவு செஞ்சு என்னை ஆளை விட்டுரு. நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என்னை கஷ்டப்படுத்தாத. தயவு செஞ்சு போயிடு ப்ளீஸ்.
ஏ ஏன் என்னை விரட்டிகிட்டே இருக்க?
ஐயோ கடவுளே, நான் ஏற்கனவே நிறைய அனுபவிச்சிட்டேன். மறுபடியும் நான் அனுபவிக்கிறதுக்கு தயாரா இல்லை. தயவு செஞ்சு போயிடு ப்ளீஸ்.
நீ யாரை பார்த்தியோ என்ன பார்த்தியோன்னுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு.
நீ என்ன பேசிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு கிளம்பிடுறேன்.
வாயை திறந்ததை என்ன பேச விட மாட்டேங்கிறியே. அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணாதான் நீ என்னை பேசவே விடுவ. அமைதியா இரு. ஷ்ஷ். வித்யா, யார் எப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்ததுலேருந்தே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு பொண்ணு எனக்காக ஒரு கஷ்டத்தில் நான் இருக்கும்போது துடிச்சதுன்னா என் அம்மா தான். என் அம்மாவுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு எனக்காக ஓடி வந்து என்னை காப்பாற்றுனதுலேருந்தே என்னமோ தெரில, உன் மேலே ஒரு அளவு கடந்த பாசம் வந்துருச்சு. அதே பொண்ணை மறுபடியும் நான் என் வாழ்க்கையில் பார்ப்பேனான்னு எனக்கு தெரியவே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் உன்னை அடிக்கடி பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் நீயே என் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே இருந்த. உன்னை பார்க்காம என்னால் இருக்கவும் முடியல. அதெல்லாம் ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு யோசிச்சாலும் ஒரு பக்கம் உன்னோட நினைவுகள் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கு. வாழ்க்கையில் யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் எப்பயும் இப்படி தான் இருப்பேன் வித்யா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை சொல்லணும்னு நான் நினச்சி பல தடவை நான் உன்னை நெருங்கணும்னு நினைப்பேன். பட் ஆனால் நான் பேசுறது நீ கேட்க கூட மாட்ட, முறைச்சிட்டே போயிடுவ. இன்னைக்கு என்னமோ தெரில, என் மனசில் தோணுச்சு சொல்லிட்டேன். உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லையா பரவாயில்ல. பட் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த திருவிழாவில் ஏதாவது ஒரு நாள் நீ saree கட்டிட்டு வா, அதிலே என்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிக்கிறேன். அப்படி இல்லையா உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. உனக்காக வருவேன், உயிர் கூட தருவேன். நீ ஒரு பார்வை பார்த்திடும் போது உனக்கு எதையும் நான் செய்வேன். நீ யாராயிருந்தாலும் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்.
என்ன இந்த பையனை காணோம்? பாலை வாங்கிட்டு போயிட்டானா என்னன்னு தெரியலையே. தம்பி, தம்பி. அம்மா, அம்மா.
ஆன்ட்டி இங்க இருக்கேன் ஆன்ட்டி.
என்னப்பா அங்க இருக்க சொன்னா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, சும்மா அப்படியே இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த பசுமாடெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
தியா, பாலை கறந்துட்டியே என்ன? அம்மா அந்த கறந்துட்டே இருக்கேம்மா. பாலை கறந்த வரைக்கும் போதும், குடு. இந்த தம்பிக்கு கொடுத்துட்டு மீதி அப்புறம் பாத்துக்கலாம். வேற பாத்திரத்தை வச்சு நீ கறந்துக்குவ. குடு குடு. ம் சரி தம்பி, வாங்கப்பா, ஊத்தி தரேன். நான் யாரு, என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, எப்படியாப்பட்ட ஆள்னு ஒன்றுமே புரியாமல் இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கற்பனையை வளர்த்துட்டு இருக்கான். இவனுக்கு நான் என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதுனே ஒன்றும் புரியலையே. ஆண்டவா, ஏற்கனவே என் அப்பா அம்மா என்னால் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இப்போ தான் அதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க. மறுபடியும் நான் போய் இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்க விரும்பலை. அதுவும் சாருக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். அந்த வீட்டில் நான் வாக்கப்பட்டு போனாலும் சார்கிட்ட இருக்கக்கூட முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்க அம்மா என்னை பற்றி எப்படி நினைப்பாங்க? இந்த ஊரார் எல்லாருமே என்னை எவ்வளோ கேவலமாக நினச்சாங்க. அவங்க முன்னாடி ஐயோ, சரிப்பட்டு வரவே வராது. வேண்டாம் காவ்யா, இது எதுவுமே சரிப்பட்டு வராது. நீ அந்த பையன்கிட்ட இருந்து விலகி இருக்கிறதே நல்லது.
அப்பாப்பா கோயிலே படுத்து தூங்கியாச்சு. சீக்கிரம் போயிட்டு ஒரு குளியல போட்டு அடுத்து கிளம்ப வேண்டித்தான். வீட்டுல வேற சமைக்கிறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல. சமையல் வேலைக்கு வந்துட்டு நான் பாட்டுக்கு கோயில் குளம்னு சுத்திட்டேன். அம்மா என்ன நினைக்கிறாங்களோ ஏது நினைக்கிறாங்களோ, போவோம்.
அக்கா, இந்த காய் போதும் தானே, இல்லை இன்னும் கொஞ்சம் அரியவா? போதும், இப்போதைக்கு என்ன டிஃபன் மட்டும் செஞ்சு வச்சுட்டு போவோம். அதான் மதியானம் அங்கே போய் சுற்றிட்டு வந்தோம்னா அன்னதானம் போட்டுருவாங்க. ஏன்னா வெறும் வயிற்றோட இருந்து இந்த பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு போக முடியாது. அதுக்காக தான் சரி கொஞ்சோண்டு எதையோ ஒன்று செய்வோன்னு. ம் சரிக்கா, சரி நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா அம்மா வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா.
என்னப்பா, நேற்று திருவிழாலாம் முடிஞ்சுதா என்ன இருக்கா? நேத்தெல்லாம் சரியான ஆட்டம் போல இருக்கே.
இல்லைங்கம்மா, திருவிழா நேரம், அங்கதான் ஊருக்கு வருஷம் வருஷம் போக முடியாது. சரி இந்த வருஷம் இங்க இருக்கோம், அதான் போயிட்டு வந்தேன். மன்னிச்சிருங்கம்மா, இந்தா கிளம்பி ஓடி வந்துட்டேம்மா. சொல்லுங்கம்மா, என்ன சமைக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, எல்லாம் செஞ்சிடறேன்.
நீ சொல்றதையும் செய்வ, சொல்லாததையும் செய்வ.
என்ன சின்ன பொண்ணுக்கா?
அது சரிடா, அப்பாவும் அம்மாவும் அங்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. காசு இருக்குதே என்னவோ, கொடுத்தியா என்ன?
ஏக்கா, எனக்கு எத்தனை வருஷம் சோறு போட்டாங்க, அவங்கள போய் பட்டினியா இருக்க விட்டுருவானா? ஏக்கோய், அதெல்லாம் நீ தப்பாவே நினைச்சுக்காதக்கா. அதெல்லாம் நான் தான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாவம், சோத்துக்கே வழி இல்லாம துணிமணியே இல்லாம இருக்காங்க. அதான் என் சம்பளத்துல பாதியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் தருவேனாக்கா? என்ன பண்றது, ஒரு காலத்துல வாழ்ந்த குடும்பம் இன்னைக்கு கெட்டு போச்சு. வாழ்ந்த கெட்ட குடும்பம்னு வெளியே சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால தான்.
அங்கேயே என்ன பார்வை, வாங்க.
யாரு? அம்மா, வாங்கம்மா. ஐயா, வாங்க ஐயா. எப்ப வந்தீங்க ஐயா? நான் எதுவும் செஞ்சு தரவாங்க ஐயா? என்ன வேணும்னு சொல்லுங்க. இந்த நாய் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அப்புறம் என்னடா நடிச்சிட்டு திரியிற? அம்மா எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, ரொம்ப நடிக்காத. காசு கொடுத்தாராம் வாழ்ந்துக்கிட்ட குடும்பமாமா, நடிப்ப பாரு நடிப்ப.
அம்மா எல்லாம் சொல்லிட்டீங்களாம்மா?
ஆமாடா, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு மொத கொண்டு எல்லாம்.
இதுக்கு பேர் தான் புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை போல இருக்கு. நான் பாட்டுக்கு செவனேன்னு ஒரு மூலையில ஊர்ல கிடந்தேன். இந்த அம்மா அதை இதுன்னு சொல்லி என்ன வர வச்சு கடைசியில ட்விஸ்ட் ஆப்பு எனக்கே வந்துருச்சே. என்ன பண்றது, அப்படியே கால்ல விழுந்துற வேண்டிதான். பரம மண்டலத்தில் இருக்கும் பரம பிதாவே, நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறை மன்னித்து காத்தருளணும் தாயே. என்ன இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாத தாயே.
ஆத்தாடி ஆத்தா, நீயா? டேய் டேய், உனக்கு என்னடா வேலை? உங்க அப்பன் தான் அடிச்சு தோத்தனால அப்படியே போக வேண்டியதானடா. இங்க என்னடா பண்ற, இங்க என்னடா பண்ற? ஓடுறா ஓடுறா ஓடுறா, அந்த ஆள் வேற வரத்துக்குள்ள ஓடுறா.
என்னம்மா அவனை மட்டுமா பெத்த, என்னையும் தானே பெத்த? அவன் மட்டும் சொகுசா இந்த வீட்டுல இருக்கணும், நான் மட்டும் ரோடு காடு மேடுன்னு வீடு வாசல் இல்லாம துணிமணி இல்லாம சுத்தணுமா? என்னால எங்கிட்டும் போக முடியாது. அப்படி போகணும்னா எனக்கு காசு வேணும்.
காசு வேணுமா?
ஆமா, எனக்கு காசு வேணும், சும்மாலாம் வரல. அது மட்டும் இல்லாம நான் இனிமே நல்லா வாழணும். அதனால கேட்கும் போதெல்லாம் நீ காசு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என்னோட சேர்ந்து நான் இங்கே தான் இருக்கேன்ப்பா, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், என்னை கூட்டிட்டு வந்தோன்னு சொல்லி அப்பாட்ட பிட்ட போட்டுருவேன். அப்புறம் என் கூட ஜோடி கட்டா நீயும் வந்து சுத்துற மாதிரி ஆகி போயிடும். என்ன சொல்ற? சொல்லவா இருக்கட்டுமா?
ஆத்தி, என்னடா இவ இப்படி பேசுற?
என்ன எப்படி பேசுவாங்க? கையில 10 காசு இல்லாம வெளியே போய் திரிஞ்சு பாரு தெரியும். பிச்சை எடுக்காத குறைய எவனும் மதிக்க கூட மாட்டேங்கிறான். ஏண்டி இவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னா இவனை வீட்டுக்குள்ள ஆடிட்டு விட்டுட்டு ஆடிட்டு இருக்கியா? நான் இல்லாத நேரம் உங்க ரெண்டு பேத்தையும்.
ஏய், என்னங்க என்னங்க, இவன் வந்ததுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. அவனை வேணா உரிச்சு உப்பு கண்ணு போட்டுருங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. என்ன விட்டுருங்க. நானே நொந்து நூடுல்ஸ் ஆகி இன்னைக்கு தான் ஏனோ தானோன்னு இருக்கேன். மறுபடியும் நான் அடி வளர்த்தீங்கன்னா வச்சு படுத்து படிக்க ஏறுவீங்க. விட்டுருங்க விட்டுருங்க, நான் கிளம்புறேங்க.
இவர் ஒழுங்கா இருக்கணும். நான் பல வாட்டி சொல்லிட்டேன், இந்த பையன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தானா அருவா விட்டு ஒரே சீவு இளநி சீவுற மாதிரி சீவிட்டு போயிட்டே இருப்பேன்.